இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பத்திரிகை எல்லாருமே இன்னைக்கு எச்சரிக்கை பண்ணிருக்காங்க. நேரடியாகவே பக்கம் பக்கமா கட்டுரை வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்து பத்திரிகை நடு பக்கத்துல கட்டுரை வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Business Standard, Economic Times, India Today, Mint, இது மாதிரி எல்லா பத்திரிகைகளும் சீரியஸா இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் கொண்டு வரக்கூடிய இந்த சட்டம் மிகப்பெரிய ஆபத்தானது. இந்திய மக்களுடைய பாதுகாப்பை மிக மோசமாக கேள்விக்குள்ளாக்க போகுது. சாமானிய இந்துக்கள் மிக மோசமாக வேட்டையாடப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த சட்டத்தினூடாக அப்படின்னு எச்சரிக்கை பண்றாங்க. இவ்வளவு மோசமான இந்த சட்டத்தை எதுக்காக நிர்மலா சீதாராமன் கொண்டு வர்றாங்க? இந்த சட்டம் எப்ப நடைமுறைக்கு வரப்போகுது? இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தா இந்திய குடிமக்களுடைய பாதுகாப்பு எப்படி கேள்விக்குள்ளாக்கப்படும்? உங்களோட இமெயில் ஐடி, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டரு, இது மாதிரி எல்லா சோசியல் மீடியா அக்கௌண்ட்டும், இன்க்ளூடிங் இன்ஸ்டாகிராம் முதல் கொண்டும் எல்லா அக்கௌண்ட்டையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குழுவான அதிகாரிகளுக்கு ஆக்சஸ் பண்றதுக்கான அதிகாரம் இந்த சட்டம் கொடுக்குது. குறிப்பாக இந்த புதிய சட்டத்துல கிளாஸ் 247 ரொம்ப விரிவா சொல்லியிருக்கு. எந்தெந்த அதிகாரி, கமிஷனர் லெவல்ல இருந்து பாட்டம் லெவல் வரைக்கும் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களுடைய personal email account, social media அக்கௌண்ட்டை எப்படி ஆக்சஸ் பண்ணுவாங்க, எதுக்காக ஆக்சஸ் பண்ணுவாங்க, அதுல இருந்து என்னென்ன தகவலாம் எடுக்கலாம் அப்படிங்கிறது குறித்து இதுல இருக்கு. இப்படி இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய எல்லா விஷயங்களுமே அரசாங்கம் எடுக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கு. எதுக்காக நிர்மலா சீதாராமன் இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனுடைய பிரைவசியும் காலி பண்ற மாதிரியான சட்டத்தை கொண்டு வர்றாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்த சட்டம் குறித்து பல்வேறு அறிஞர்கள் ஏன் பத்திரிகையில் எச்சரிக்கை பண்றாங்க, என்னென்ன எச்சரிக்கை பண்றாங்க? இது மிகப்பெரிய தப்பு, இது மாதிரி நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கார் இல்லையா, அவங்க தலைமையிலான அமர்வு ஏற்கனவே எச்சரிச்சிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் 21 நீங்க மீறுறீங்க, இது முழுக்க முழுக்க தவறு. எந்த விதமான முறையான சட்ட அப்ரூவலுமே இல்லாம தனி மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய தகவல்களை எடுக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு யாரு கொடுத்தா? இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய புனிதத்தையே கெடுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வெளிப்படையாகவே எச்சரிக்கை பண்ணிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் இவ்வளவு எச்சரிக்கைகள் கொடுத்ததுக்கு பிறகும் மோடி அரசாங்கம் வாயே திறக்காம, இதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம, யாரையுமே பொருட்படுத்தாம இந்த சட்டத்தை வர்ற 2026 ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நாங்க அமலுக்கு கொண்டு வருவோம்னு உறுதியா சொல்றாங்க. ஏன், எதுக்காக உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய கருத்துக்களை இவங்க பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய லீகல் எக்ஸ்பர்ட்ஸ் எந்த கருத்தையுமே இவங்க ஏன் பொருட்படுத்தாம இவ்வளவு மோசமான சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க? இந்த சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வரும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமானிய மனிதர்கள் கூட எப்படி வேட்டையாடப்படுவாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பேப்பர்லயுமே ஹைலைட்டான நியூஸ் என்ன அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய இன்கம் டாக்ஸ் பில் இருக்கு பாத்தீங்களா, இந்த பில்லில் இருக்கக்கூடிய சில முக்கியமான கிளாஸ் பத்தி தான். ஹிந்து பேப்பர்ல வந்து நடுப்பக்கத்துல வந்து கட்டுரை வந்து 2 நாளைக்கு முன்னாடியே எச்சரிக்கை பண்ணிருக்கு. லிட்டில் ஹேஸ் சேஞ்ச்டு இந்த income tax bill 2025 அப்படின்னு வெளிப்படையாகவே கட்டுரை எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பிசினஸ் ஸ்டாண்டர்டு, இந்தியா டுடே எல்லாருமே ரொம்ப விரிவாக இந்த சட்டத்தை அனலைசிஸ் பண்ணி இது எப்படியெல்லாம் ஆபத்தானது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் எழுதியிருக்காங்க. இது எல்லாத்தையும் படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இவ்வளவு பெரிய விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு, நாம பாட்டுக்கு எதுவும் தெரியாம சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு கில்ட்டி கான்சியஸே வருது. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தின் பேர் என்னன்னா இன்கம் டேக்ஸ் பில் 2025. ஏற்கனவே இந்தியாவில் இன்கம் டேக்ஸ் பில் இருக்கு, 1961 இன்கம் டேக்ஸ் பில். அந்த இன்கம் டேக்ஸ் பில்லுல சில திருத்தத்தை உள்ள கொண்டு வர்றாங்க, திருத்தத்தோடு சேர்த்து ஒரு புது ஃபார்மெட்டை கொண்டு வர்றாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற செக்ஷன்ஸை வந்து இவங்க மாத்துறாங்க. அதுல குறிப்பா செக்ஷன் 132A வந்து ஏற்கனவே இருக்கு. அதனுடைய முக்கியமான சாரம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து அதிகாரிகள் போறாங்க அப்படின்னா அந்த வீடு வந்து பூட்டி இருக்குன்னு வச்சுங்களேன், இல்ல அது வீட்டில் இருக்கக்கூடிய சில லாக்கர்ஸ் எல்லாம் பூட்டி இருக்கு, சில வந்து முக்கியமான அறைகள்லாம் பூட்டி இருக்கு அப்படின்னா அதை உடைச்சு உள்ள போய் அதை செக் பண்றதுக்கான அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டம், குறிப்பாக இன்கம் டேக்ஸ் பில் அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கு. இது ஒரு நியாயமான விஷயமா பார்க்கலாம். நீங்க முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து ரைடுக்கு போறீங்க, அங்க ஏற்கனவே வந்து இந்த ரைடு பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, அந்த சொந்தக்காரங்க இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் வீட்டுக்கு ரைடு வர்றாங்க அப்படின்னா இப்போ நானோ என் மனைவியோ என் குடும்பமோ யார் அங்க இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்க முதல்ல வந்து அந்த சம்மனை கொடுக்கணும். உங்களை வந்து நாங்க டேக்ஸ் ரைடு பண்ண வந்திருக்கோம், நாங்க முறையாக லீகலா வந்திருக்கோம் அப்படின்னு கொடுக்கும்போது அவங்க சொல்லக்கூடிய இடங்களை திறந்து காமிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அப்படி நம்ம திறந்து காமிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. சரி, நான் திறந்து காமிக்க முடியாதுன்னு அவங்க கூட ரெசிஸ்ட் பண்ணும்போது, அவங்க கூட சண்டை போடும்போது அவங்க அதை என்ன ஓரமா உட்கார வச்சுட்டு உடைச்சு திறந்து பார்க்கறதுக்கான உரிமை இருக்கு. இது வந்து நார்மலா அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உரிமை. ஏற்கனவே காலங்காலமாக இந்த சட்டத்தினூடாக அதிகாரிகள் வந்து இந்த ரைட்ஸை எடுத்துக்கிட்டு அவங்க இது மாதிரி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த புது சட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த புது சட்டத்துல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, overriding the access code to any set computer system or virtual digital space அப்படிங்கிற வார்த்தையை ஆட் பண்றாங்க. அதாவது விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸை ஆக்சஸ் பண்றதுக்கான அதிகாரம் அப்படிங்கிற வார்த்தையை இதுக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்க. வீட்டை ரைடு பண்ண மாதிரி நம்மளுடைய எல்லா விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸையும் அவங்க வந்து திறந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்திலேயே அவங்க வந்து இந்த விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஃபினிஷனை கொடுக்குறாங்க. அந்த டெஃபினிஷனை பார்த்தா தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, அவங்க எவ்வளவு தூரம் ரொம்ப டீப்பா போய் சில விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னு. இந்த விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸ்ல அவங்க இமெயில், எல்லா சோசியல் மீடியா அக்கௌண்ட்டும், அது நீங்க ஃபேஸ்புக்காக இருக்கலாம், நீங்க வந்து ட்விட்டரா இருக்கலாம், இன்ஸ்டாவா இருக்கலாம், இன்னும் பல ஆப் எது வேணாலும் சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ், வாட்ஸ்அப்பு, நீங்கள் எந்த அக்கௌண்ட்டா எல்லா அக்கௌண்ட்டும் ஆக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய online investment account, trading account, bank account, இது மட்டும் இல்லாமல் any website used for storing details of your ownership of any assets, உங்களுடைய அசட்ஸோ இல்லை உங்க கம்பெனியோ நிறுவனம் சார்ந்த வெப்சைட்டுக்குள்ள போய் அவங்க ஆக்சஸ் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் remote servers or cloud servers, நீங்க வந்து உங்களுடைய கம்பெனி டேட்டாஸோ இல்லை மற்ற டேட்டாஸை பாதுகாக்கிறதுக்காக கிளவுட் சர்வர்ஸ் வாங்கி வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சர்வர்ஸையும் ஆக்சஸ் பண்றாங்க. இது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் அப்ளிகேஷன் பிளாட்ஃபார்ம்ஸ், அது மட்டும் இல்லாமல் any other space of similar nature. இங்க முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கமாக பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணுவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு இன்கம் டேக்ஸ் அதிகாரி, ஒரு இன்கம் டேக்ஸ் நிறுவனம் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சரி, ஏதாவது இமெயில் தொடர்புகள் இருக்கா அப்படின்னா ப்ராப்பரான அப்ரூவலின் அடிப்படையில அந்த இமெயிலை திறந்து பார்த்து, அதாவது முதல்ல வந்து இவங்க டாக்ஸ் அவேட் பண்ணியிருக்காங்க, சட்டத்துக்கு புறம்பாக இன்னும் வரி கட்டாம வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காங்க, கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்திருக்காங்க, இப்படி பல குற்றச்சாட்டுக்கள் வரும்போது, குறிப்பாக சொல்ல போனால் இந்த மணி லாண்டரிங் எல்லாமே வந்து இடி ஆக்ட் கீழே வந்துடும், இன்கம் டேக்ஸ் கீழே வராது. ஸோ அப்போ முறைகேடாக சில இமெயில் வந்திருக்கு அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட நபரினுடைய அப்ரூவலோடு லீகல் ஸ்டேட்மெண்ட்டோடு நீங்கள் வந்து திறந்து பார்க்கறதுக்கான உரிமைகள் இருக்கு. ஆனால் இங்கே என்ன சிக்கல் வருது அப்படின்னா, எல்லா விதமான சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸும் எல்லா விதமான மெயிலையும் அதிகாரிகளே இன்டரப்ட் பண்ணலாம். அவங்க ஒரு லிஸ்ட் ஆஃப் அதிகாரிகளை கொடுத்துட்டாங்க. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா கிளாஸ் 247ல எந்தெந்த அதிகாரி எல்லாம் உள்ளதை ஆக்சஸ் பண்ண முடியும்னு கொடுக்குறாங்க. இங்கதான் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான சூழலே ஏற்படுது. இதுல அதிகாரிகள் பாருங்க, பாட்டம் லெவலில் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், சாதாரண ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இருக்கட்டும், டேக்ஸ் ரிகவரி ஆஃபீஸராக இருக்கட்டும், இதுல இருந்து தொடங்கி அசிஸ்டன்ட் கமிஷனர், டெபுட்டி கமிஷனர், அது மட்டும் இல்லாமல் வந்து ஜாயின்ட் கமிஷனர், இது வரைக்கும் மேலே கமிஷனர் லெவல்ல இருந்து கீழே டேக்ஸ் ரிகவரி ஆஃபீஸர் வரைக்கும் யார் வேணாலும் உங்களுடைய சோசியல் மீடியா, உங்களுடைய இமெயில், உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட் எதை வேணாலும் செக் பண்ணலாம் அப்படிங்கிற ஆக்சஸை அவங்களுக்கு கொடுக்கறது மிகப்பெரிய ஆபத்து. இது ஏன் ஆபத்து ஆபத்துன்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க அப்படின்னா, நீங்க சமீபத்தில் ஒரு படம் வந்துச்சு, திருட்டு பயலே 2 அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரிக்கு வந்து ஒரு சீனியர் ஆஃபீஸர் வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பார். என்ன அசைன்மெண்ட் கொடுப்பார் அப்படின்னா, இந்தாங்க இந்தந்த அதிகாரிகள், குறிப்பாக இந்தந்த அமைச்சர்களுடைய போனை டேப் பண்ணுங்க, ஒட்டு கேளுங்க அப்படிங்கிறதுக்கான அதிகாரத்தை அவங்க கொடுப்பாங்க. ஒரு அதிகாரியா இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அமைச்சர் யாரோடலாம் ஃபினான்ஷியல் டீல் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒட்டு கேட்டுக்கிட்டு அவர் அந்த அமைச்சர்கிட்ட போய் அந்த அமைச்சர் கொள்ளையடிக்கக்கூடிய பணத்தை திருட்டுத்தனமா வந்து பின்வாசல் வழியா உள்ள எடுத்துட்டு வருவார். இதுல நடக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அமைச்சர் கொள்ளையடிச்சாரா கொள்ளையடிக்கலையா, அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா எடுக்கப்படலையா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஒரு அதிகாரி இதை பயன்படுத்திக்கிட்டு அவர் மொத்த நிறுவனத்தையுமே கரெக்டா மாத்துவார். அவர் அந்த தகவலை எடுத்து அரசாங்கத்துக்கு கொடுத்து அவர் மேல வழக்கு பதிஞ்சு அந்த அமைச்சர் கைது செய்யப்பட்டிருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த படத்திலேயே நல்லா தெளிவா தெரியும், இவன் அந்த நம்பரை பயன்படுத்தி அவர் யாரோடலாம் பேசுறாருன்னு ஒட்டு கேட்டு இவர் கொள்ளையடிக்கக்கூடிய ஆளா மாறுவான். இது மட்டும் இல்லாம இவங்க ஆக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த போன் நம்பர் ஆக்சஸ் பண்ண கொடுத்த உடனே எந்தெந்த பொண்ணுகிட்ட யார் யார் பேசுறாங்க அமைச்சர்கள்னு கேட்கும்போது அவன் மனைவி யார்கிட்ட பேசுறாங்க அப்படின்னு ஒட்டு கேட்கிற அளவுக்கு அவனுக்கு அதிகாரம் இருக்கும். இதுல சிக்கலே எங்க வருது அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு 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 டாக்ஸ் ரெக்கவரி ஆஃபீஸர் இருக்காரு, ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் இருக்காரு அப்படிங்கும்போது அவருக்கு வந்து இந்த இமெயிலை யூஸ் பண்றதுக்கான ஆக்சஸ் கொடுக்குறாங்க. இந்த வந்து இன்கம் டேக்ஸ் ஐடியை யூஸ் பண்றதுக்காக, இல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியை ஆக்சஸ் பண்றதுக்கோ, இல்ல இன்ஸ்டா ஐடியை ஆக்சஸ் பண்றதுக்கோ, இல்ல வந்து சோசியல் மீடியா ஐடியை ஆக்சஸ் பண்றதுக்கு அரசு ஒரு அதிகாரிகளுக்கு கொடுக்கும்போது அது என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க யாரோட டீல் வச்சிருக்காங்க, அவங்களுக்குள்ள என்ன பிசினஸ் டீல் போயிட்டு இருக்கு, என்ன டெண்டர் போயிட்டு இருக்கு அப்படின்னு எதிர்த்தரப்புக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு முதலாளிகள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு நிறுவனம் வந்து நல்லா வளர்ந்துகிட்டே போகுது அப்படின்னா அந்த நிறுவனத்தை காலி பண்றதுக்காக உள்ள இருக்கக்கூடிய டாக்ஸ் ஆஃபீஸரை ஹையர் பண்ணி சில முதலாளிகள் அந்த தகவலை ஆக்சஸ் பண்றதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்கு. ஏன் அப்படின்னா எந்த விதமான ஸ்ட்ராங்கான லீகல் ஃப்ரேம் ஒர்க்குள்ளேயுமே வராம இதெல்லாம் ஆக்சஸ் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா இது எல்லாத்துக்குமே பாசிபிலிட்டி இருக்கு. இதையே நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா, இந்த சட்டம் குறித்து பத்திரிகையில கட்டுரை எழுதின எல்லா அறிஞர்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆப்சன்ஸ் ஆஃப் ஜுடிஷியல் ஓவர்சைட் அப்படிங்கிறாங்க. இந்த சட்டத்துல நீதித்துறையினுடைய மேற்பார்வை இல்லாமல் இது போன்று ஆக்சஸ் பண்றதுக்கான உரிமைகள் கொடுக்கப்படும் போது கட்டாயம் இது தவறாகத்தான் யூஸ் பண்ணப்படும் அப்படிங்கறத அடிச்சு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம எந்த விதமான ஸ்பெஷல் ப்ரொசீஜரல் சேஃப்கார்டுமே இல்ல. ஒருத்தனுடைய இமெயிலையோ இன்ஸ்டாவையோ ஃபேஸ்புக்கையோ நீங்க போய் இவன் வந்து டாக்ஸ் அவாய்ட் பண்றாங்கிற பேர்ல நீங்க திறந்து பார்க்கிற உரிமை உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது through proper checks and procedures and judicial அத்தாரிட்டினோட தான் கிடைக்கணும். இதுல lack of clear procedure checks அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் பத்திரிகையில பதிவு பண்றாங்க. இதுல நீங்க முதல்ல ஒரு டாக்ஸ் ரெக்கவரி ஆபீசரா நான் இருக்கேன் அப்படின்னா நான் ஒருத்தனோட இமெயில திறந்து பார்க்க போறேன், ஒருத்தனோட ஃபேஸ்புக் ஐடி திறந்து பார்க்க போறேன் அப்படின்னா அவன் டாக்ஸ் அவாய்ட் பண்ணிருக்கான் அப்படின்னு திறக்கலாம். அவனுக்கும் வேற ஒரு பொண்ணுக்கும் கனெக்ஷன் இருக்கலாம், இல்ல அவனுக்கும் வேற ஒரு பெரிய பிசினஸ் மேனுக்கும் வேற ஒரு பிசினஸ் டீல் இருக்கலாம். இந்த ரெண்டையுமே ஒரு டாக்ஸ் அதிகாரியாக எப்படி ஒருவர் தவறா பயன்படுத்துவார் அப்படிங்கிறது எந்த விதமான லீகல் ஃப்ரேம் ஒர்க்லயுமே இல்லை. அது எப்படி வேணாலும் நடக்கும். சரி, இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சி இருக்கு, பாஜக இருக்கு. இப்ப அவங்க வந்து ஸ்ட்ராங்கா வந்து அதானிக்கு ஆதரவாக பல விஷயத்துல செயல்பட்டு இருக்காங்க. இப்போ அதானிக்கு நேர் எதிராக டெண்டர்ல வரக்கூடிய பல பேர் இன்கம் டாக்ஸ் ரைடு நடத்தப்பட்டிருக்கு. இதே இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரைடு நடத்திருக்காங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நூத்துக்கணக்கான எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. அதானி வந்து ஒரு சாங்கி சிமெண்ட்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிமெண்ட் நிறுவனம் வந்து டெண்டர் ஏலத்துக்கு வரும்போது அதை வாங்குறதுக்கு ஒரு நிறுவனம் முயற்சி பண்றாங்க. அந்த நிறுவனம் முயற்சி பண்ணும்போது அந்த நிறுவனம் வந்து அதை வாங்குறதுக்குள்ள அந்த நிறுவனத்துக்கு இன்கம் டாக்ஸ் ரைடு வந்து அந்த நிறுவனம் ஓடி ஒதுங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு அதே சிமெண்ட் கம்பெனியை வந்து அதானியினுடைய அம்புஜம் சிமெண்ட்ஸ் வந்து விலைக்கு வாங்கினாங்க. இது மாதிரி 100 எக்ஸாம்பிள அதானி வாட்ச் அப்படிங்கக்கூடிய அதானியை பத்தியான எல்லா திருட்டுத்தனத்தையும் ஸ்கேம்ஸையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பத்திரிகை வெப்சைட் வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. சில நிறுவனங்கள் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வேற ஒரு நிறுவனத்தோட வந்து மெர்ஜ் பண்றதுக்காக போலான்னு இருப்பாங்க. அந்த நிறுவனத்தை விலைக்கு வாங்கலாம்னு முடிவு பண்ணிருப்பாங்க. இதுக்கான டெண்டர்ல போய் உட்காரலாம்னு முயற்சி பண்ணுவாங்க. கரெக்டா டெண்டர்ல போய் உட்கார்றதுக்கோ இல்ல அந்த நிறுவனத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது இன்கம் டாக்ஸ் ரைடு வருது, இடி ரைடு வருது, கஸ்டம்ஸ் ரைடு வருது, எல்லா ரைடு வருது. அவங்க டெண்டர்ல இருந்து ஒதுங்குறாங்க. அந்த நிறுவனத்தை அதானி வாங்கிட்டு போயிடுறாரு. இது மாதிரி நூத்துக்கணக்கில் எக்ஸாம்பிள் இருக்கு. அப்போ இங்க ஏற்கனவே இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அரசுக்கும் குறிப்பிட்ட சித்தாந்தத்துக்கும் குறிப்பிட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய குஜராத் முதலாளிகளுக்காக செயல்படுது அப்படிங்கறதா ஏற்கனவே இருக்கக்கூடிய விமர்சனம். இந்த சூழ்நிலையில இந்த ஆக்சஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் முதலாளி ஒரு மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தி ஆலைய விலைக்கு வாங்குறதுக்காக இமெயில் போட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபாரின் நிறுவனத்தோடயோ இல்ல வேற ஒரு நிறுவனத்தோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த தகவலை அப்படியே எடுத்து இந்த தகவல் யாருக்கு கம்யூனிகேட் பண்ண முடியுமோ அவங்களுக்கு கம்யூனிகேட் ஆகும். அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழர் அந்த நிறுவனத்தை விலைக்கு வாங்குறதோ அந்த நிறுவனத்தோட புதிய ஒப்பந்தத்துக்கு போறதோ எல்லா முயற்சிகளும் தடுக்கப்பட்டு குஜராத்ல இருந்து ஒருத்தர் வந்து விலைக்கு வாங்கிட்டு போயிடுவான். இங்க தகவல் அப்படிங்கிறது சாதகமான ஆட்களுக்கு கொடுக்கப்பட்டுரும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இன்னைக்கு இந்தியாவுல பல பேர் வந்து ஜெயில இருக்காங்க. அவங்க எல்லாம் மிகப்பெரிய அறிஞர்கள், எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள், லாயர்ஸ், பத்திரிகையாளர்கள். இவங்கெல்லாம் வந்து பீமகோரான் வழக்குல வந்து உள்ள இருக்காங்க. இவங்க உள்ள வழக்குல இருக்கும்போது இவங்க மேல என்ஐஏ போட்ட வழக்கு என்ன அப்படின்னா, இவங்க வந்து மோடிக்கு எதிராக செயல்பட்டாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டாங்க, இவங்களுடைய லேப்டாப் இமெயில வந்து இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் அவங்க கைது செய்யப்பட்டாங்க.
ஆனா பிற்பாடு மிகப்பெரிய ஆய்வுக்கு உட்படுத்தினதுக்கு பிறகு என்ன தெரியுது அப்படின்னா, இதெல்லாம் இவங்களுடைய லேப்டாப்ல இமெயில் ஐடியை வெளியே இருந்து சாஃப்ட்வேரை பயன்படுத்தி இன்சர்ட் பண்ணப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. அப்போ இப்ப நான் ஒருத்தர் இருக்கேன், நான் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா என்னோட இமெயில வந்து நான் கவர்மெண்ட்டுக்கு எதிராக மிகப்பெரிய சதி பண்ற மாதிரி ஒரு ஃபைலை இன்சர்ட் பண்றது, ஒரு சாஃப்ட்வேரை பயன்படுத்தி இன்சர்ட் பண்ணிட்டு உடனே வந்து NIA இல்ல போலீஸ்காரங்க ரைடு விட்டு பாருங்க இவன் வந்து தேசத்துக்கு எதிராக இருக்கான்னு சொல்லி கைது பண்றது. இதுக்கு எது ஆதாரம்? அந்த மெயிலில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் அப்படின்னு காமிக்கிறது. இந்த டாக்குமெண்ட் எப்படி என் மெயிலுக்குள்ள வந்துச்சு, எப்படி இன்சர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது பரம ரகசியமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு எக்கச்சக்கமான சாஃப்ட்வேர்ஸை இஸ்ரேல் மாதிரியான நாடுகள்ல பல கோடிகளை கொடுத்து சில பேர் வாங்கி அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சாஃப்ட்வேரை இந்திய அரசாங்கம் வாங்குச்சுன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இந்தியா மேல இருக்கு. அதுக்கு இதுவரைக்கும் இந்திய அரசாங்கத்தால எந்த விதமான தெளிவான முடிவான விஷயங்களை சொல்லவே முடியல. இதே காலகட்டத்தில் என்ன, கடந்த 10 ஆண்டுகள்ல இந்தியாவில் மோடி அரசாங்கத்துக்கு எதிராக பேசின வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவுஜீவிகள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கு எதிராக சதி பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க மேல வந்து இது மாதிரி ஃபைல்ஸ் அங்க இருந்துச்சு இங்க இருந்துச்சுன்னு சொல்லி தான் அவங்க மேல வந்து போடப்பட்டிருக்கு. ஏற்கனவே சுச்சுவேஷன் இப்படிதான் இருக்கு. இந்த லட்சணத்துல நீங்க ஒரு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட, ஒரு அதிகாரிகள் பட்டியல்கிட்ட யார் யாரோட மெயில் ஐடி வேணாலும் பயன்படுத்தலாம், ஆக்சஸ் பண்ணக்கூடிய அதிகாரத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா அது எவ்வளவு மோசமாக போகும். இதுதான் நாம எழுப்பக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. இது நாம மட்டும் கிடையாது ரஜா, எல்லாருமே அந்த கேள்வி எழுப்புறாங்க. அந்த பத்திரிகையில கூடிய முக்கியமான ஆட்கள் எல்லாருமே. இதுல திரும்ப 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 இந்த பத்திரிகை செய்திகள் சொல்றதே ரெண்டு விஷயத்தான். டேட்டா ஹார்வெஸ்டிங் நடக்கும், ஃபிஷிங் எக்ஸ்பெடிஷன் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த டேட்டா ஹார்வெஸ்டிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, டேட்டாக்களை திருடுவது. ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆதார் டேட்டா எல்லாம் திருடிட்டாங்க அப்படின்னு தான் பெரிய இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. அப்ப டேட்டாக்களை திருடி யாரு தனக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்த போறாங்க, அரசாங்கம் எதுக்கு பயன்படுத்தும், எதிர்கட்சிகள் எதுக்கு பயன்படுத்தும், எதிர்கட்சிகளுடைய டேட்டாஸை எடுத்து ஆளும் கட்சி எதுக்கு பயன்படுத்தும், இப்படி யாரெல்லாம் இந்த டேட்டாவை ஹார்வெஸ்ட் பண்ணி எவ்வளவு மோசமாக இந்திய மக்களுக்கு, இந்திய சாமானியர்களுக்கு எதிராக பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ரெண்டாவது ஃபிஷிங் எக்ஸ்பெடிஷன் அப்படிங்கிறது வந்து பிசினஸ்ல, ப்ரொஃபஷனல்ஸ், இண்டிவிஜுவல்ஸ், இது மாதிரி முதலீட்டாளர்கள், பெரிய பெரிய பிசினஸ் மேன்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய மெயில் தகவல் ஐடியாலாம் எடுத்து யார் யார் யாருக்கு பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குள்ளான விஷயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப நமக்கு என்ன இதுல இயல்பான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களை வந்து ரொம்ப மோசமா பாதிக்க நம்ம சொல்றோம் அப்படின்னா, நாம இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த நபர்கள் எல்லாத்துடைய இமெயிலையுமே ஆக்சஸ் பண்றதுக்கான அதிகாரம் கிடைக்கும் போது இப்ப அரசாங்கத்தை எதிர்த்து தொடர்ச்சியாக கட்டுரை எழுதிட்டு கூடிய ஒரு பத்திரிகையாளர் இருக்காரு, ஒரு ஆய்வாளர் இருக்காரு, ஒரு சமூக செயல்பாட்டாளர் இருக்காரு, ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் இருக்காரு. இவங்க அரசாங்கம் பண்ணக்கூடிய தப்புகளையோ மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளையோ கட்டுரை எழுதுறாரு, ஒரு வீடியோவை பேசுறாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன், ஒரு வழக்கு போடுறாரு. இது மாதிரி நபர்கள் இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய ஆட்களாக இருந்தால் ஒரு மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போய் ஒரு கல்லூரியில பேராசிரியராகவோ இல்லை ஒரு மிகப்பெரிய லாயராகவோ அரசு லாயராகவோ ஏதோ ஒரு இடத்துல வருமான வரி கட்டக்கூடிய நபராக இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், இவங்கள் முடக்கப்படுவார்கள்.
நான் ஒரு முதலாளியா இருக்கேன், ஆனா தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் இன்னைக்கு வந்து இருமொழி கொள்கைக்கு ஆதரவாக நான் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தா என்னோட இமெயில் ஐடி ஆக்சஸ் பண்றது, இவன் வந்து தமிழ்நாட்டில் வந்து மோசமான இருக்கான், இவனை வந்து முடக்கணும் அப்படின்னு அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நினைச்சிருச்சு அப்படின்னா அந்த வேலையை செய்ய முடியும். அப்போ இந்த சட்டம் கொண்டு வருவதனூடாக இந்த சட்டம் எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறது குறித்து தான் இந்த கட்டுரைகள் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தகவல்லாம் இருந்தா தான் வெளிநாட்டில இருந்து கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்துறவன், திருட்டுத்தனம் பண்றவன், ஊரை ஏமாத்துறவன், இவனை எல்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அரசாங்க தரப்புல ஒரு வாதம் திரும்ப திரும்ப சொல்லுது. அதானி அப்படிங்கக்கூடிய ஒரு நபர் எக்கச்சக்கமான கோடி ஏமாத்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை கொட்டி குவிச்சிட்டாங்க. பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை, ஹிண்டன்பர்க் அறிக்கை, நிறைய பத்திரிகைகள் கொண்டு வந்து குவிச்சிட்டாங்க. இது வரைக்கும் நீங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, நீங்க இனிமேலும் எடுக்க போறது கிடையாது. இவ்வளவு டேட்டாக்கள் இருந்தும் இவங்க மேலெல்லாம் நீங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கல அப்படிங்கும் போது வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய கருப்பு பணம், இங்கிருந்து வரக்கூடிய கருப்பு பணம், அது இதெல்லாம் நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? நீங்க என்ன சொன்னீங்க? ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே நாங்க வந்து கருப்பு பணத்தை ஒழிச்சிருவோம், 500 1000 ரூபாய் நோட்டு ஒழிஞ்ச உடனே கருப்பு பணம் ஒழிஞ்சிருன்னு சொன்னீங்க. கருப்பு பணம் ஒழிஞ்சதுக்கு பிறகு எதுக்கு இந்த சட்டம்? அப்போ நீங்க தொடர்ச்சியாக கருப்பு பணம் ஒழிப்பு, அந்நிய நாட்டிலிருந்து வரக்கூடிய மூலதனம், இதெல்லாமே நீங்க வந்து ஒரு கருப்பு மூலதனம் வருது, இலிசிட் கேபிட்டல் வருதுன்னு ஒரு பொய்யான உருட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அம்பானி, அதானி மாதிரியான மிகப்பெரிய பணக்காரர்கள் நிலக்கரி ஏற்றுமதி இறக்குமதியிலிருந்து பங்குச்சந்தையில் ஊழல் பண்றது வரைக்கும் பல மோசடிகளை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அமெரிக்கா மாதிரியான அரசாங்கம் வழக்கே போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இல்ல இல்ல இதெல்லாம் கட்டுப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடிய சாமானியனுடைய இமெயிலை ஆக்சஸ் பண்ற இடத்துக்கு வந்து நிக்கிறீங்க. இது இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கும் இந்திய மக்களுடைய பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல். இதுல குறிப்பா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஏற்கனவே 2017 ஒரு வழக்குல சொல்றாங்க. குறிப்பா KS Puttaswamy versus Union of India அப்படிங்கிற வழக்குல. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, that the right to privacy under Article 21 is sacrosanct and that any intrusion by the state must pass the test of legality, necessity and proportionality அப்படிங்கிறாங்க. ரொம்ப தெளிவா சொல்றாங்க உச்சநீதிமன்றம். ஆர்டிகல் 21 நீங்க மீற முடியாது. அது ஒரு, அதாவது இன்னும் வெளிப்படையாக சொன்னா ஆர்டிகல் 21 ஒரு சில புனிதத்தன்மை சொல்லுது. எந்த வித அரசாங்கம், ஒரு நாடு, ஒரு தனி மனிதனாக இருக்கக்கூடிய இந்திய பிரஜையினுடைய தனிப்பட்ட தகவலை நீங்க போய் ஆக்சஸ் பண்றதுக்கு முன்னாடி ப்ராப்பரான லீகாலிட்டி வேணும். Test of legality is must. அது மட்டும் இல்லாம நெசசிட்டி தேவையும் ப்ரொபோஷனாலிட்டி எல்லாமே தேவை. நீங்க பாட்டுக்கு போய் ஒருத்தனோட இமெயிலே ஒரு அதிகாரிகள்ட்ட கொடுக்குறீங்க, அவன் ஒரு டேக்ஸ் இருக்க ஒரு ஆஃபீஸராக இருப்பான், ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இருப்பான், அவன்கிட்ட கொண்டு இமெயில் ஐடி இவன் ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா அவன் என்ன வேணாலும் செய்வான். என்ன இப்போ என்ன ஃபார் எக்ஸாம்பிள் என்னையோ உங்களையோ அவன் டார்கெட் பண்ண முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் என்ன வேணாலும் பண்ணுவான். இங்க பார், நான் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், நான் வந்து இந்த தகவல்லாம் எடுத்துட்டு அப்படின்னு மிரட்ட கூட செய்வான். அப்போ கான்ஸ்டிடியூஷன் உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக எச்சரிக்குது. 2017 தான் சொல்றாங்க. ஒரு இந்த கேஸ்ல KS Puttaswamy கேஸ்ல சொல்றாங்க, நீங்க இது மாதிரி பண்ணக்கூடாது. நியாயமான மற்றும் சாத்தியக்கூறு உள்ள விஷயங்களுக்கு மட்டும்தான் இதை நீங்க பயன்படுத்தணும். அதுக்கு ப்ராசஸா லீகல் நோட்டீஸோட போகணும். நீங்க போய் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் இமெயில் ஐடி யூஸ் பண்ண போறீங்க, ஆக்சஸ் பண்ணணும், உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா முதல்ல எனக்கு லீகல் ஐடி நீங்க கொடுக்கணும். லீகல் ஃபோரம்லேருந்து வந்தக்கூடிய அரசாங்கத்திலிருந்தும் சட்டத்துறையிலிருந்தும் எனக்கான நீங்க வந்து சம்மனை கொடுக்கணும். அந்த சம்மன்ல நான் ஆக்சஸ் பண்ணும்போது என்னுடைய பாஸ்வேர்டையோ என்னுடைய விஷயங்களை நான் காமிக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு நீங்களா ஆக்சஸ் பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆபத்தானது. இது இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையான விஷயங்கள் ஆர்டிகல் 19(1)(a) 21, அதாவது குறிப்பாக 19(1)(a) அப்படிங்கிறது ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன். இது ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுக்கு மிகப்பெரிய ஆபத்தானது அப்படின்னு இதே பத்திரிகை செய்திகள் சொல்லிட்டே இருக்காங்க. மிகப்பெரிய அறிஞர்கள் கட்டுரை எழுதிட்டு இருக்காங்க. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அப்படிங்கிறது ஒரு மனிதன் அரசாங்கம் குறித்தோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு முரண்பாடான கருத்துக்கள் குறித்தோ அரசியல் பொருளாதார சமூகத்தில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் குறித்து எந்த கேள்வியை வேண்டுமானாலும் எழுப்பலாம். இது தப்பா இருக்கு, இதை ஏன் செய்றீங்க, அது தப்பா இருக்கு, இதை ஏன் செய்றீங்க, இப்ப இன்கம் டேக்ஸ் பில்லை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க, இதை ஏன் அப்படி கொண்டு வர்றீங்க, இது தப்புன்னு எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய உரிமை எனக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. அதை நீங்க மீற மாதிரி போய் நிற்கும். ஏன்னா எங்களை மாதிரி ஆட்களோ இல்லை பத்திரிகை செய்திகளோ பத்திரிகையாளர்களோ எழுத விடாம தடுக்கிறதுக்கான வேலைகளும் இதனூடாக நடக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இதுல குறிப்பா வந்து நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க அப்படின்னா 2026 ஏப்ரல் 1 இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும்னு சொல்றாங்க. இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னாடி இது மாதிரியான ஃபிளாஸ், இது மாதிரியான தேவையில்லாத கிளாசஸ், இது மாதிரியான தேவையில்லாத திருத்தங்களை நீக்கிவிட்டு நடைமுறைக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லாத்துடைய கருத்தும்.